சேல்ஸ் பண்ணுது அந்த பாப்பா. அந்த ஒர்க்கு தான் பண்ணிட்டு இருக்கு. வாட்ஸ்அப்பில் எப்போ பார்த்தாலும் அந்த நகை செட்டு, அந்த புடவை, அந்த சுடிதார், இந்த மாதிரி தான் வந்து அதில் இருக்கும். சேல்ஸ் பண்ணுது அந்த பாப்பா. Now she is not வெல்மா, so please pray for him. Okay Anna, okay அண்ணா. நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு நண்பர்களே. அப்போ காசு இல்லை பிள்ளையா? ஏய் விற்கிதுடா. ஏதோ சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு வச்சுக்கேன். முதலீடு போட்டு விற்று அதை வந்து அவங்கக்கிட்ட வந்து காசை கொடுத்துட்டு நமக்கு என்ன லாபம் கிடைக்குதோ அதை நம்ம வச்சுக்கிற மாதிரி. கஷ்டப்படுற பாப்பா. ஓகேம்மா, தேங்க்ஸ்மா. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. கஷ்டப்படுற பாப்பாடா. எனக்கு தான் தெரியும் நல்லா. அந்த பாப்பாவை நான் வீடியோ காலில் பார்த்தேன். அப்புறம் வந்து அவங்க அம்மாவை எனக்கு தெரியும். அவங்க அம்மாவை நான் வீடியோ காலில் பார்த்து பேசினேன். சேல்ஸ் பண்ணுது, சேல்ஸ் பண்ணுது பாப்பா. இப்போ வந்து ஒரு பொருளை 500 ரூவா பொருளை வாங்கி நம்ம 600 ரூவாய்க்கு விற்றோம்னா அதில் 100 ரூபா லாபம் கிடைக்குதுல்ல, அந்த மாதிரி. எங்கே நம்ம பிரின்சஸ் ஆளை காணோம், சாப்பிட போயிட்டாரா? சொல்லாமல் போக மாட்டாரே பிரின்சஸ்ஸு. ஆயா சீஸ் ஹாய் ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கஷ்டம்னு சொல்ல வேணாம், சொல்லு அக்கா. ஆசை காட்டி ஏமாத்துருவாங்க, அந்த பிள்ளைகிட்ட சொல்லு. ஓ உண்மைதான் சுமனே, இது உண்மையான வார்த்தைடா, உண்மையான வார்த்தை. நீ தான் ஸ்பேனர் வச்சிருக்கிய, சொல்லிடு. வேணாம் நீ சொல்லாத, பாப்பா டென்ஸ் ஆயிரு, நான் பேசிக்கிறேன். உண்மைதான் உண்மைதான். சுமன் ஸ்ரீதர்னு நோ பேசு, நான் பேசிவிட்டேன். உன்னை பேச சொன்னாரே, இப்போ அவர் செல்லில் சார்ஜ் இல்லை, பிறகு பேசு. ஓம் முருகா. என்ன பிரின்சஸ் சொல்றீங்க? ஸ்ரீதர் செல்ல சார்ஜர் இல்லையா? விக்ரம் வாப்பா விக்ரம், என்ன மேலே பார்த்துட்டு இருக்க, என்ன ஆயிடுச்சு? அருண் கார்த்திகே ஹாய்ப்பா, ஹாய், குட் மார்னிங். நண்பர்களை அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அக்கா ராகவனும் ஸ்ரீ கால் பண்ணி பேசியிருக்காங்க. ஓ அப்படியா? என்னப்பா ரேடியோ வச்சு கட்டிட்டு இருக்கிற விக்ரமே?
இந்த நம்பர் அனுப்புனாங்களே அப்பயா?
நாள்தோறும் பாவ.
நம்பர் அனுப்புனாங்களே அப்பயா? அக்கா ஏன் கமெண்ட் படிக்கல? ஐயோ படிக்கலையா என்னன்னு தெரியலையே, நான் பார்க்கலையோ. ஒருத்தவங்களை திட்டி போட்டல கண்ணு, அப்பதானே சொன்னேன் உனக்கு ரிப்ளை பண்ண, அவங்களும் நமக்கு வித்தியாசம் இருக்காது கண்ணு, நீ பேசாத கண்ணுன்னு சொன்னா இல்லையா? டைம் அவுட் கொடுத்துடலான்னு சொன்னேன். அப்புறம் எதுவுமே நீ இப்போ போடலையே கண்ணு. மதியழகன் வாங்க, மதியழகன் வாங்க வாங்க. தண்ணி கேன்லாம் போட்டாச்சுங்களா சபரி? தண்ணி கேன்லாம் போட்டாச்சா? நீங்கள் கூட லைவ்ல பேசுறீங்க, நீங்கள் எனி டைம் பிஸி மேனாக இருப்பீங்களே, பெரம்பலூரை சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பீங்க தண்ணி கேன் போட்டுட்டு. கேட்கணும்னு நினச்சேன். அரிசி உங்கள் இதில் அந்த செல்வம் அரிசி எவ்வளோ சிப்பம் சொல்லுங்கள், நான் ஈவினிங் வந்து அவரை அனுப்பிவிட்றேன் எடுத்துக்கிறதுக்கு. நானே ஃபோன் பண்ண நினச்சேன் உங்ககிட்ட அரிசி கேட்கலான்ட்டு. நண்பா உங்கள் நேம் என்ன? RX 100. அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே.